வழக்கம் போல் காலையில் நம்ம நம்ம ரொட்டீன் ஒர்க்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ரொட்டீன் ஒர்க்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு தீனி வைக்கிறது, மாட்டுக்கு தீனி வைக்கிறது, தண்ணி கட்டுறது, தீனி கொட்டுறது, குட்டியை பால் கெடுத்துறது, இந்த மாதிரி வேலைகள் தான். அந்த வேலைகள் பூரா முடிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம புறா கூண்டுலேருந்து ஒரு விதமான சத்தங்கள் வந்துகிட்டு இருந்தது. அது என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குஞ்சு சத்தம். அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே புறாக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு, ஏறலாமான்னு ஒரு எண்ணம் இருந்தது.
அதுதான்.
ஆனால் வேலைப்பளு காரணமாக போக முடியல. சரி, இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம புறா கூண்டை திறந்து விட்டுட்டோம். எப்போவுமே திறந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா, கொஞ்சம் வளர்ந்த குஞ்சுகளும் பெரிய புறாக்களும் அடிச்சுக்கிட்டு வெளியே போகாமல் எல்லாம் வெளியே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம திறந்த உடனே உள்ளே போனோம்னா புறா பறக்கிறதுல அந்த எச்சங்கள் புழுதியாக பறக்க ஆரம்பிக்கும். நம்ம மூக்கில் டஸ்ட் ஏறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மூக்கில் டஸ்ட் ஏறும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் சளி பிடிக்கிறதுக்கான அபாயம் கூட இருக்குது. எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் அமைதியானதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தோம், குஞ்சுகள் நிறையா இருந்தது. நல்லா வளர்ந்த குஞ்சுகளும் இருந்தது, வளரக்கூடிய குஞ்சுகளும் நிறையா இருந்தது.
அமைதி ஆனதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் டக்குன்னு உள்ளே போயிடக்கூடாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, புறாக்கள் எச்சத்திலிருந்து அந்த வரக்கூடிய அந்த ஸ்மெல்லுனால உள்ளே வந்து ஊர்வன ஜந்துக்கள் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எப்போவுமே வெளியே இருந்து கொஞ்சம் நேரம் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது இருக்குதா என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவோம். ஊர்வன ஜந்துக்கள் இருந்தால் புறாக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் எது கேட்கலாம். புறாக்களை பொறுத்தவரையிலும் பூனைகள் உள்ளே போனால் மட்டும்தான் அது அந்த கூண்டுக்குள் போகாது. மற்றபடி மிரண்டுக்குச்சுன்னா போகாது. பாம்பு எவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே இருந்தாலும் புறாக்கள் அதனுடைய ஒன்றா சேர்ந்து வசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நாம் தான் உஷாராக போகணும். ஏன்னா நம்மளுக்கு உயிர் முக்கியம் பிகிலு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த புறாவை நீங்கள் வளர்த்தணுமான்னு சொல்லி கேட்கலாம். கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுத்தமான ஒரு கெமிக்கல் கூட இல்லாமல் இயற்கை உணவுகளை சாப்பிட்டு தரக்கூடிய கறி மட்டும் இல்லாத நம்ம விரும்புகிற பொருள் அனைத்தும் நம்ம பண்ணையில் இருக்குது.
அது மட்டும்.
நம்மளோட ஹாபி, நம்மளோட மன திருப்திக்காக வளர்த்துறோம் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி. அது மட்டும் இல்லாத இந்த குஞ்சுகளை ஏறி எடுக்கிறத தவிர வேறு எந்த வேலைப்பளும் இதில் கிடையாது. நம்ம எதிர்பார்த்த எண்ணிக்கையை விட கொஞ்சம் அதிகப்படியான குஞ்சுக்களே இருந்தது. நம்ம முதல்ல எல்லாம் வாரம் ஒரு டைம் மேலே ஏறி செக் பண்ணுவோம். இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. மாதத்தில் ஒரு டைம் அந்த சவுண்டு கேட்டதுக்கப்புறம் தான் மேலே போய் செக் பண்ணுறோம். அதனால் குஞ்சுகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம தீனி போட்டாலும் போடலாலும் அது காலையில் 6 மணிக்கு மேய்ச்சலுக்கு கிளம்பிடும். 8, 9 to 10 மணிக்குள்ளே ரிட்டன் வந்துடும். அதனால் அதுங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரோத் குறையாமல் அந்த கால சீதோஷண நிலைக்கு தகுந்த மாதிரி குஞ்சுகள் இருக்கும். குஞ்சுகள் எல்லாம் நல்லா ஆக்டிவாக பல கலர்கள் சேர்ந்ததாகவும் நல்ல சைஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகளை எடுத்துகிட்டு நம்ம வழக்கம் போல் அந்த கூண்டை சாத்தி வச்சுட்டோம். எடுத்த குஞ்சுகள் நம்ம விற்பனைக்கு மேக்ஸிமம் கொடுக்கறதில்ல, நம்ம வீட்டு தேவைக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். ஆனால் வளர்த்துறதுக்குன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்போம். வளர்த்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி கொஞ்சம் நல்லா தீனி தண்ணிலாம் எடுத்ததுக்கப்புறம் கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அந்த கொடுத்த வீடியோ அடுத்த அப்டேட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த குஞ்சுகளை நம்ம தனியாக ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சிட்டோம். ஏன்னா நம்ம தேவை எப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ தான் க்ளீன் பண்ண முடியும். இது க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் ரொம்ப பெருசு. மேலேயே இருந்ததுன்னா நம்ம போய் க்ளீன் பண்ணுறப்ப பிடிக்கிறது கஷ்டம். நன்றி.